இந்த சம்பவத்தில் புகார்தாரரும் இல்லை, பவுடர் தடவி கொடுக்கப்பட்ட பணமும் இல்லை. ஒருவேளை நேர்மையாக இருந்த அதிகாரிக்கு கிடைத்த பரிசுதானா இது? நெல்லை சம்பவத்தின் பரபரப்பு பின்னணி. நெல்லை மாநகர் என்ஜிஓ காலனி பகுதியில் தீயணைப்புத்துறை மண்டல துணை இயக்குநர் அலுவலகத்தில் கடந்த பதினெட்டாம் தேதி மதியம் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் திடீர் சோதனையில் ஈடுபட்டனர். அந்த ஒரு சோதனையில் கணக்கில் வராத இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு ரூபாய் பணத்தையும் கைப்பற்றினர். மேலும் பணம் அலுவலகத்தில் இருந்து எடுக்கப்பட்டாலும் புகார்தாரர் என்று இதில் யாரும் இல்லை என்றும் கூறப்படுகிறது. மேலும் பவுடர் தடவி கொடுக்கப்பட்ட பணமும் இல்லை என்றும் சோதனையை முடித்த அதிகாரிகளும் கூறியிருக்கின்றனர். இதையடுத்து பிடிபட்ட பணம் கணக்கில் வராத பணம் என்று வழக்கு பதிவும் செய்யப்பட்டது. இதையடுத்து தீயணைப்புத்துறையின் துணை இயக்குநர் மற்றும் அவரது உதவியாளர் என இருவர் மீதும் இரண்டு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவும் செய்யப்பட்டுள்ளது. அதே ஒரு சமயத்தில் இரண்டு லட்சத்தை போலீசார் பறிமுதல் செய்த அதே நாள் நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு ஒரு மர்ம நபர் அந்த அலுவலகத்திற்குள் செல்லும் காட்சி தற்போது சமூக வலைதளங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் அவர் ஒரு பேக்குடன் உள்ளே சென்றதாகவும் கூறப்படுகிறது.